Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம முத்துவோட ஃபோன்லேருந்து சிட்டி சொன்ன மாதிரியே ரோஹிணி அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க யாரும் இன்னும் பார்க்கல அப்படிங்கிறதுனால அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான வீடியோ காட்டுறேன் ஆண்டி, சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டாக பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு விஜயா கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. அட பாவி, இப்போ தான் என்கிட்டேருந்து பணம் திருடினானா, நான் அப்போவே நினச்சேன் அப்படின்னு சொல்லி விஜயா ஷாக் கொடுக்க ஒட்டு மொத்த பேரும் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை டிவியில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. சாரி மீனா அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ஒரு சாரி சொல்லிட்டு அதே நேரத்தில் என்ன இருந்தாலும் உங்கள் தம்பி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கக்கூடாது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. யார் உங்கள் புருஷன் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே குறும்படம் அப்படிங்கிறது அவர் தான் எல்லாருக்கும் போட்டு காமிப்பார், இப்போ அவரே ஒரு குறும்படத்தில் வர மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தியும் தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. மீனாவுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. விஜயா என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசி அவமானப்படுத்திடுறாங்க. என்னமோ பெரிய பொக்கிஷம் மாதிரி அந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்தை ஜெயிச்சிட்டிங்கன்னு சொல்லி சீன் போட்டியே, இப்போ என்ன பதில் சொல்ல போகிற? அந்த பணத்தவே உன் தம்பி தான் திருடி இருக்கான், உன் குடும்பத்தை பற்றி ஏதாவது பேசினா உனக்கு கோவம் வந்துருமே, இப்போ என்ன பண்ண நடந்திருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம முத்து வராரு வீட்டுக்கு. என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அவர் பாட்டுக்கு நிற்க நம்ம மீனா அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கே எல்லார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சத்தியமாக நான் அதை பப்ளிஷ் பண்ணலை அப்படின்றாங்க. உங்கள் ஃபோனில் தானே இருந்து பப்ளிஷ் ஆகிருக்கு, நீங்கள் பண்ணாமல் வேறு யாரும் பண்ணியிருக்க முடியும், என் மேலே கோவமாக இருந்து இருக்கிறதுனால இப்போ பழி வாங்கிட்டீங்கல்ல, அது என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏதாவது எடுத்து சொல்லி அவனுக்கு புரிய வச்சிருப்பேன்ல அப்படின்னும் முத்துவுக்கும் கோவம் வந்துடுது. ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை முட்டிக்குது. இதுதான் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அண்ணாமலை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் மீனா பேசுகிறத நிறுத்துறது இல்லை, பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.